கோவெத்திள்ள <laughs> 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 <laughs>

அப்ப நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் பின்னாடி ஒரு காரிய காரணம் இருக்கு காரணம் இல்லாத காரியமே கிடையாது ஏதோ ஒன்று நடக்கப்படுறது எது நடக்குதுன்னு நமக்கு தெரியாது அது சத்தோடத்தை கொடுக்கணும் அது எப்படி நடக்கும் இது யாரு கருத்தா சில விஷயங்கள் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு அமோகமா இருக்கும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு இதா இருக்கும்

இந்த வீட்டில் குறைக்கணும் நீ இப்படி சாப்பிடணும் நீ இப்படி தூங்கணும் இப்படி வஸ்திரம் போட்டுக்கணும் இவங்களா கல்யாணம் அணிக்கணும் இத்தனை குழந்தைங்களை பிறக்கும் அந்த குழந்தைகளை கஷ்டப்படுவேன் அந்த குழந்தைங்க சபரிமா இருப்பேன் எல்லாமே மிக்ஸ் பண்ணி பாக்ஸில் நடந்ததாக்கி நம்ம வந்து வெளியில வந்து வளரம் இதுக்கு இது இதில் நடுவில் எதையுமே பண்ண முடியாது ஏன்னா அது கொரியரில் வந்தாச்சு ஒன்று கொரியரில் வந்து ரெண்டு தான் நடக்கும் ஒன்று வீட்டுக்கு வந்து சாமான கேட்கணும் இல்லைன்னா கொரியர் பிடிச்சி துரம் படிச்சுக்கணும் இது ரெண்டு தான் நடக்கும் கொரியரில் வேற என்ன நடக்குது பொருள் நடக்காது நம்ம கொரியரில் வந்த பாக்ஸ் தான் நம்ம எல்லாருமே நம்மளால நான் நினைச்சதுனால நடந்தது எங்க சொல்லி பார்க்கணும் தொடர்புடைய காரியமா இன்னும் ஏற்று உள்ளது என்னால் இருந்தாலும் குற்றம் எது வேணா உங்க திருத்தட்டும் வையட்டும் என்ன வேணா பண்ணணும் ஏதா மறுநாள் காலம் பரவாயில்ல பார்த்தாச்சு சார் சொல்லிருந்தேன்னு கேட்டு பாருங்க அவன் செத்து வாழ்க்கையில வேற எதுவுமே அதான் சொன்னா ஒருத்தன் ஒருத்தன் எவனை நம்ம தோக்கணும் தோக்கணும்னு நினைக்கிறான்னா அவருக்கு முன்னாடி தோக்குறாரு

പിന്നെ പോയാൽ പോയത് മൂന്ന് അഴുകൊണ്ട്